Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Behind Talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உதய். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படத்தோட விமர்சனம் maargan. ஸோ விஜய் ஆண்டனியோட ப்ரொடக்ஷனில், விஜய் ஆண்டனியோட மியூசிக்கில், விஜய் ஆண்டனியோட நடிப்பில், லியோ ஜான் பால் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் maargan. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர், ஃபர்ஸ்ட் லுக் எல்லாம் பார்க்கும்போது ஒரு யூஸ்வலான சீரியல் கில்லரு, மர்டர் மிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினச்சிருந்தாலும் ஒரு புது ஃபேக்டர் ஒன்று இருந்தது. அதாவது ஒரு சைடு ஃபுல்லாக பிளாக்காக இருந்தது. என்னடா அது ஒரு மர்டர் மிஸ்ட்ரியில் ஏதோ பண்ணிருக்காங்களே, ஒரு சைடு ஃபுல்லாக கருப்பாக இருக்கிற விஜய் ஆண்டனி என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சது. பட் என்ன இருந்தாலும் ஒரு படம் வந்து என்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்னா அதோட ஸ்டோரி வந்து என்கேஜிங்காக இருந்தால் தான் முடியும். அண்ட் ரொம்ப முக்கியமாக ஸ்க்ரீன் ப்ளே வந்து சூப்பராக இருக்கணும், குறிப்பாக இந்த மாதிரி மர்டர் மிஸ்ட்ரி த்ரில்லர்ஸ்க்கு. ஸோ இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே விஜய் ஆண்டனி வந்து ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு பண்ணுறாரு அண்ட் அந்த கேஸ் வந்து யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு யூஸ்வலாக எல்லா ஒரு மர்டர் மிஸ்ட்ரி ஆரம்பிக்கிற மாதிரி தான். இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்த போர் தொழிலாகட்டும், ராட்சசன் ஆகட்டும், அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் ஸ்டார்ட் பண்ணுது. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்ட்ரைட்டாகவே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ரிவீல் பண்ணிடுறாங்க. But there will be twists. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய ஸ்பாய்லர்ஸ் சொல்லாமல் இந்த ரிவ்யூ நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த இன்டர்வல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேட்டிவ் ஜோனர்லேயே போயிட்டு இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும், இந்த மாதிரி படங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிற அந்த காரணம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இடத்துல டேரக்டர் வந்து ஆடியன்ஸை க்ளூ பண்ணி வச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த இடம் வந்து ஒர்க் ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயுமே உங்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாது. And more than any thing இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் நீங்கள் எல்லா கேரக்டர்ஸுமே கெஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த படத்தோட ப்ளஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக விஜய் ஆண்டனியோட ப்ரெசன்ஸ். அவர் வந்து tailor made for roles like திஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி நிற்க வச்சாலே அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுற அந்த அந்த கேரக்டர் அந்த கதாபாத்திரத்துக்குள்ள போயிடுறாரு. ப்ளஸ் அந்த நான் சொன்னலே அந்த பிளாக் கலர் அது வந்து மேலே இருக்கும்போது எதனால் இவருக்கு இது வந்திருக்கும், இது என்ன, ஏன் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் ஆடியன்ஸாக நமக்குள்ளே வருது. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஆன்சர் கொடுத்துட்டே வந்திருப்பாங்க. டெக்னிக்கலி இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், கேமரா வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. டிஓபி ஒர்க் வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னா அந்த அந்த மர்டர் மிஸ்ட்ரிக்கு அந்த கொலை பண்ணுற சீன்ஸ் ஆகட்டும், அது எல்லாமே வந்து அழகாக கேப்சர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். And more than anything Vijay ஆண்டனியோட music வந்து சூப்பராக இருந்தது. ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா ரெண்டே ரெண்டு பாட்டு தான். டியூரேஷனும் அரௌண்ட் டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப லென்த்தியாக எடுக்காமல் எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துட்டு, முக்கியமாக பாட்டு வந்து நிறைய வரும்னு நினச்சேன். ஏதாவது ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும்போதோ இல்லை முன்னாடி வரும்போதோ ஏதோ ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு பெரிய பாட்டு போட்டுருவாங்க, ஏதோ ஒரு லவ் ஆங்கிள் வந்துடும் அப்படின்னு பயந்தோம். அது எதுவுமே கிடையாது. அண்ட் இந்த மாதிரி படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் சாங் இல்லைனா கூட, மாண்டேஜஸ் லவ் சாங் இல்லைனா கூட ஏதாவது ஒரு பப்ல ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று வச்சிருவாங்க. பட் அதை வந்து டெலிபரேட்டாக அவாய்ட் பண்ணது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து படத்தை எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. அண்ட் ரெண்டே ரெண்டு பாட்டு தான், அதுவும் வந்து கதையோட அப்படியே மூவ் ஆயிருந்தால உங்களுக்கு பாட்டு வர ஃபீலே இருக்காது. மோர் தென் எனி திங் அந்த படத்தோட பேக்ரவுண்ட் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு த்ரில்லர் படத்துக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி போர் தொழிலாகட்டும், ராட்சசன் ஆகட்டும், அந்த பிஜிஎம் வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளை வந்து அந்த சீனில் அந்த படத்தில் ஹூக் பண்ணி வச்சிருக்கோம். அது இந்த படத்தில் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஆக்டிங் வைஸும் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லா கேரக்டருக்குமே ரொம்ப கரெக்டான லெவல் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து கதையில் இருந்தது. இப்போ விஜய் ஆண்டனி ஆகட்டும், அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. அவர் கூட இருக்க பிரிகிடா, அதுக்கப்புறம் அஜய் திஷன் சொல்லிட்டு ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அந்தந்த இடத்துல இருந்தது.
Tamilarivu, age twenty three, son of Murugavel, identification cut in the left eyebrow.
And இந்த அஜய் திஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு ரொம்ப முக்கியமான character. So first of all Vijay Antony சாருக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன். ஏன்னா அவரோட படத்தில் ஆல்மோஸ்ட் ஹீரோ மாதிரி, அதாவது செகண்ட் ஹீரோ மாதிரி, பட் ஆல்மோஸ்ட் அவர் அவர் ஹீரோவா வில்லனா நெகட்டிவ் ஷேடா பாசிட்டிவ் ஷேடாலாம் நீங்கள் படத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பட் அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்து, அவருக்கும் வந்து முதல் படம், பட் நிறைய நிறைய ஏரியாஸ் இருந்தது அவர் ஸ்கோர் பண்ணுறதுக்கு. அண்ட் ஒரு பக்கம் விஜய் ஆண்டனியும் வந்து அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அவரோட ஏரியா எதுன்னு தெரிஞ்சு அவர் எடுத்துக்கிட்டது வந்து நல்ல கிவ் அண்ட் டேக்காக இருந்தது. அண்ட் ரொம்ப முக்கியமாக இந்த படத்தோட கோர் பிளாட் அப்படின்னு பார்க்கும்போது எதனால் நடக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல ரிவீல் ஆகும். அது ரிவீல் ஆகும்போது அது கன்வின்சிங்காக இருக்கணும். அண்ட் ஆடியன்ஸ் வந்து அதை ரிலேட் பண்ணிக்கணும். இதனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதெல்லாம் ஒரு காரணமா, இதுக்காகலாம் இவ்வளோ பெரிய கொலை, இவ்வளோ பெரிய மர்டர் மிஸ்ட்ரி நடக்குமா அப்படின்னு கேட்டுறாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷன் இருக்கணும். ஸோ அது இந்த படத்தில் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொன்று, ஒரு கேரக்டரோட ஃப்ளாஷ்பேக்கில் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லும் போது என்னடா டக்குன்னு பேய் படம் மாதிரி ஆயிடுச்சு, இல்லை சாமி படம் மாதிரி ஆயிடுச்சு, இதில் வந்து சூப்பர் நேச்சுரல் இதெல்லாம் வருது, இது வந்து இப்போ சயின்டிஃபிக்கான படமா இல்லை சாமி படமா அப்படிங்கிற ஒரு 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 ஏரியா ஒன்று வரும். பட் அது வந்து டேரக்டர் கொஞ்சம் ஓப்பனாக தான் விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இந்த ஃபிஃப்த் ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓப்பனாக விட்டுருக்காரு. ஸோ அதை வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். எனக்கு கொஞ்சம் இப்படி இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு தோணுச்சு. பட் எப்படி அன்னியன் படத்தில் வரும்போது மல்டிபிள் டிசார்டர் வந்து நம்மளுக்கு புதுசாக இருந்தது, இது இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ரிசர்ச் எல்லாம் காட்டுவாங்களோ அதே மாதிரி இந்த படத்துலேயே அதுக்கான ஆன்சர் காமிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இன்னும் நிறைய படித்து பார்த்தா நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஏரியாஸுமே வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுற சீன்ஸு இதெல்லாமும் சூப்பராக இருந்தது. மோர் தென் இது எல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட் படம் கிடையாது, ஒரு லிமிடெட் பட்ஜெட் படம் தான். அண்ட் அதில் அதில் இருக்க கேரக்டர்ஸும் அந்த கதையும் அவ்வளோ தூரம் தான் இருந்தது. பட் சிஜி ஒர்க்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தத்தில் லியோ ஜான் பால் டேரக்டர் இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் எடிட் பண்ணியிருக்காரு. சூதுக்கவும், பீட்சா, அந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு எடிட்டராக இருந்தவர். இது வந்து டெபியூ ஆஸ் அ டேரக்டர் சூப்பரான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். கரெக்டான ஒரு மர்டர் மிஸ்ட்ரி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினைக்கிறது என் பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா ஒரு மர்டர் மிஸ்ட்ரி தான். ஏன்னா நம்ம நிறைய படங்கள் பார்த்துடுறோம். ஒரு மர்டர் மிஸ்ட்ரி பார்க்கும்போது ஒரு சின்ன இடத்துல ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட அதை நம்ம டக்குன்னு கிவ் அப் பண்ணிடுவோம், ஃபோனை கையில் எடுத்துருவோம், இல்லை இது இந்த படம் மாதிரி இருக்குது, அந்த படம் மாதிரி இருக்குது, இதுதான் அதுதான் சொல்லி நம்ம ஏதாவது ஒன்றத்தை வச்சு கெஸ் பண்ணிடுவோம். பட் முடிஞ்ச வரைக்கும் எந்த சாயலும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதில் அதில் சக்சீடும் ஆயிருக்காங்க. So hats off to that. இந்த படம் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் போய் ஒரு வாட்டி பாருங்கள். ஏன்னா சர்டைன் ஃபிலிம்ஸ் வந்து தேட்டரில் பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃபீல் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா ஆச்சு. மீண்டும் ஒரு ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி.
நான் சொல்லலை.